ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. ஒரு குட்டி கதை உங்ககிட்ட சொல்ல போறேன். இந்த கதை எல்லாரும் கேட்ட கதை தான். சிவனும் பார்வதியும் வானத்துல இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. காசியில நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி கேக்குறாங்க, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் அப்படின்னு. சிவன், சொல்லுங்க, உங்களுக்கு என்ன சந்தேகம்னு கேக்குறாங்க. இத்தனை பேர் இவ்வளோ மக்கள் இந்த காசியில வந்து குளிக்கிறாங்களே, இவங்க பாவம் எல்லாமே கழிஞ்சு போயிருமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சிவன், அப்படி கிடையாது அப்படின்னு. அப்படி கிடையாதுன்னா அப்போ உங்களை நம்பி தானே அந்த காசியில வந்து தலை முழுகுறாங்க, அப்ப அது உண்மை கிடையாதா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல, நான் உனக்கு விளக்குற மாதிரியே ஒரு விஷயத்த செஞ்சு காட்டுறேன், நான் சொல்ற மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு பார்வதியும் சிவனும் பூலோகத்துக்கு வராங்க, ஒரு தாத்தாவும் பாட்டியுமா. அப்போ காசியில நிறைய பேரு முழுகி தன்னோட பாவத்தை கரைச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல, அப்ப அந்த ஒரு இடத்துல மட்டும் அலை மாதிரி வருது. சிவன் தாத்தாவால இருக்காங்க. அந்த அலையில மாட்டிக்கிட்டதா பார்வதி அம்மா கத்துறாங்க, என்னோட கணவரை யாராவது காப்பாத்துங்க, அலையில அடைச்சுக்கிட்டாரு, வந்து காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு பார்வதி அம்மா அழுகுறாங்க. அதை பார்த்த நிறைய பேரு காப்பாத்துறதுக்கு ஒடியாடுறாங்க. அப்ப பார்வதி அம்மா தடுக்கிறாங்க. இப்ப வர்றதுல யாரு பாவமே செய்யலையோ அவங்க தான் என் வீட்டுக்கார தொட முடியும், மீறி தொட்டா அவங்க இறந்து போயிடுவாங்க அப்படின்னு பார்வதி அம்மா சொல்றாங்க. இதை கேட்ட உடனே வந்ததுல யாருமே முன் வந்து அவங்கள காப்பாத்த வரல, எல்லாருமே பின்தங்கி போயிட்டாங்க. மறுபடியும் இந்த அம்மா காப்பாத்துங்க, என் கணவரை யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு கத்துறாங்க. கொஞ்சம் தூரத்துல ஒரு சுடுகாடு இருக்கு. அதுல வெட்டியான் ஒருத்தரை எரிய செத்த ஒரு பிணத்தை எரிய வச்சுட்டு இருக்காரு. இந்த கூக்குரல் கேட்டு அங்கேருந்து ஒடியாடுறாரு. எதை பத்தியும் யோசிக்கல. காசியில இறங்குறாரு, ஓடி போய் சிவனை தூக்குறாரு. அப்படி தூக்குன உடனே பார்வதியும் சிவனும் தன்னோட நிஜ உருவத்துக்கு மாறி அவங்க கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எல்லாரும் இந்த காசியில முழுக வந்தீங்க, எதுக்காக? தன்னோட பாவத்தை கழிக்கிறதுக்காண்டி. நான் என்ன உங்ககிட்ட சொன்னேன்? பாவம் செய்யாத யாராவது என் கணவரை தொடணும், பாவம் செஞ்ச யாராவது என் கணவரை தொட்டா அவங்க இறந்துருவாங்கன்னு சொன்னேன். ஆனா உங்க யாருக்குமே நம்பிக்கை இல்லை, இந்த காசில முழுவிட்டோம் நம்மளோட பாவம் கழிஞ்சிருச்சுன்னு. உங்க நம்பிக்கையே உங்க மேல இல்லைன்னா அது எப்படி நிஜமாகும்? கண்டிப்பா நம்பிக்கை மட்டும்தான், அதுதான் வாழ்க்கை. அதை விட்டுட்டு தண்ணியில முழுகிட்டா மட்டும் பாவம் போகாது அப்படின்னு சொல்றாரு. இதுதான் உண்மையும் கூட. உங்க மனசாட்சிக்கு நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் காசி இல்லை கங்கையிலே நீராடி விழுந்தாலும் சரி பாவம் போகாது. நம்பிக்கையோட ஒரு செயலை செய்யும்போது கண்டிப்பாக அதுக்கான பலன் உங்களை அடையும் அப்படின்னு சிவன் சொல்லிட்டு மறைஞ்சிட்றாங்க சிவனும் பார்வதியும். இந்த கதை ஒரு ஜஸ்ட்டு கதை தாங்க. இதை படித்தப்ப கூட எனக்கு வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆகலை. இப்போ போனச்சில சிவராத்திரி, அந்த சிவராத்திரிக்கு வந்து சிவன் கோயிலுக்கு போயிருந்தேன். போன சிவராத்திரி எப்போ நாங்கள் வீடு கட்டலை. அப்போ நான் வேண்டிக்கிட்டேன், அடுத்த வருஷமாவது நாங்கள் வீடு கட்டணும், நான் அந்த மாதிரி கோயிலுக்கு வரணும், அதுக்கு நீங்கள் தான் அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். அப்போ எனக்கு என்னோடய குழந்தை வந்து சின்ன கை குழந்தை. இப்போது என்னோடய குழந்தைக்கு 1.5 வயசாகுது. இந்த சிவராத்திரி நாங்கள் கோயிலுக்கு போனோம். நானும் பாப்பாவும் போயிருந்தோம். நாங்கள் வந்து கொஞ்சம் கோயில் ஆலயத்துக்குள்ளே வந்து ரொம்ப காத்தோட்டமாக இருக்காது, கொஞ்சம் வெளியில் வந்து அங்கேருந்து சிவன் நல்லா தெரிவாங்க. அங்கே உட்காந்துருந்தோம். நிறைய கூட்டம் வந்துருந்துச்சு. அதில் வந்து உட்காந்து பார்த்தாலே சிவன் நல்லா தெரிவாங்க. அங்கே அபிஷேகம் பண்ணும்போது மட்டும் அப்படியே கும்பலாக வந்து ஒட்டிக்கிட்டாங்க. இந்த ஓம் நமச்சிவாய அப்படிங்கிறதே வந்து ஒரு 10 பேர் தான் சொல்லியிருப்பாங்க. சிவராத்திரிக்கு கண் விழித்திருந்தா நம்மளோட பாவம் போகுன்றது வந்து ஐதீகம். அதுக்காக தான் எல்லாரும் வந்திருந்தாங்க. கண்ணை முழிச்சு அபிஷேகம் பார்க்கணுங்கிறது தான் எல்லாரோட ஆசையும். அப்போது எல்லாரும் தன்னோட பாவம் போகும்னு தான் வந்தாங்க. ஆனால் அங்கே வந்து உட்காந்து அடுத்தவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துருந்தா அந்த அபிஷேகத்தை எல்லாரும் நல்லபடியாக பார்த்துருக்கலாம். கரெக்டாக அந்த அபிஷேகம் பண்ணும்போது மட்டும் முட்டி முழகிட்டு ஒருத்தரை ஒருத்தரை திட்டிக்கிட்டு தான் அந்த சிவனை பார்த்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு லிங்கத்து மேலே சந்தனத்தை ஊற்றுறாங்க, எப்படி குங்குமத்தை ஊற்றுறாங்க, விபூதி இதை ஊற்றுறாங்க, அப்படி தான் தெரியுமே ஒழிய சிவன் மேலே ஊற்றுறாங்க அப்படிங்கிறது நம்ம மனசை ஏற்றுக்காது. நம்ம உட்காந்து ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கண்டிப்பாக அன்றைய நம்ம எதுக்காக போனோமோ அது வந்து நிறைவேறும். அதுமாரி சொந்த கதை சோக கதை எல்லாத்தையும் கோயிலில் வந்து தான் பேசுறது. அப்போது அந்த வர்றவங்க அந்த மாதிரி சொந்த கதை சோக கதை பேச வர்றவங்க வீட்டிலே உட்காந்து பேசிடலாம். ஒரு கோயிலுக்கு போய் அந்த இடத்துல வந்து மனசு அமைதியாக வச்சு முழுசாக சிவன் மேலே பக்தியாக இருந்தால் மட்டும்தான் கோயில் போகணும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அது மாதிரி கோயிலுக்கு போனால் மட்டும்தான் பாவம் போகணும் இல்லை, அது நம்மளோட வசதியை பொறுத்தது. சிவராத்திரி முழுசாக நீ முழிச்சிட்டு இருந்தனா உன்னோட பாவம் போயிடும் இல்லை, அதுவும் நம்மளோட மனசை பொறுத்தது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். ஒருத்தவங்களுக்கு கோயில் போகணும், இந்த மாதிரி 4 அபிஷேகம் பண்ணுவாங்க, 4 அபிஷேகத்தையும் பார்க்கணும் அப்படின்னு இருக்கும். சில பேர் உடல்நிலை சரியில்லாதவங்க சிவராத்திரி எப்போ ஒரு அபிஷேகம்னாச்சும் பார்க்கணும்னு இருக்கும். இல்லை எதுவுமே முடியலைனாலும் டிவியில் போட்டு விட்டு நம்ம ஓம் நம சிவாய சொல்லிட்டு உட்காந்துருக்கலாம். நம்ம மனசு தாங்க காரணம். கண்டிப்பாக நீ இதை செஞ்ச தப்பு, அதை செஞ்ச தப்பு, இதை செஞ்ச தீட்டு, நீ இப்படி தான் சாமி கும்பிடணும், அப்படி தான் சாமி கும்பிடணும். நீ வந்து வீட்டை சுத்தமாக வச்சிருந்து ஒரு துளியோண்டு கற்பூரத்தை ஏற்றி வச்சா கூட அது சாமி கும்பிட்டதுக்கு தான் அர்த்தம்.
அதை விட்டுட்டு நீ வந்து நெய் தீபம் போட்டு அதில் சிகப்பு திரி போட்டு அதில் விளக்கு ஏற்றி நீ கும்பிட்டாதான் கடவுள் கேட்பாரு இல்லை. எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் நல்லது மட்டும் நினைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். கடவுள் அருளால் நாங்கள் இப்போது திருச்செந்தூர் போக போகிறோம். இது என்னுடைய முருகன் எனக்கு அளித்த ஒரு வாய்ப்பாக தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் நீங்கள் நினச்சது நடக்கும். நல்லதை மட்டும் நினைங்க, கெட்டதை விட்டுருங்க. உங்களை வேண்டான்னு சொன்னவங்கள விட்டுட்டு போயிருங்க. திருப்பி அவங்கக்கிட்ட சண்டை போட்டோ ஆர்கியூமெண்ட் பண்ணியோ உங்களை நீங்களே காயப்படுத்திக்காதீங்க. நாம் கோபப்படுறதுனால அவங்கள நம்ம காயப்படுத்தலை, நம்மளை நாம தான் காயப்படுத்துகிறோம். ஓகே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். பாய்.